இது எல்லாமே சரணாகதி சாஸ்திரம் மொத்தமும் எப்படி பலன் கொடுக்குறான்லாம். இதுக்கு மேலே என்ன கேள்வி வருதுன்னு கேட்டால், என்னவோ பலன்லாம் கொடுக்கட்டும், ஆனால் நிறையா பாப்பந்தானே பண்ணுறான் இவன் அப்படின்னு கேள்வி வருது. சரணாகதி பண்ணி முடிச்சப்புறம் பாப்பந்தானே பண்ணுறான், இந்த பாபத்துக்கு என்ன பதில் சொல்கிறது, என்ன பிரதிவிதி இதுக்கு? பிரதிவிதிம், இதுக்கு ஒரு பிரதிவிதி இருக்கணும். பாபத்துக்கு எதிர்னு ஒன்று இருக்கணும் இல்லையோ. பாபத்துக்கு எதிர்னா என்ன கேட்டால், ஒன்று பிராயச்சித்தம் பண்ணணும் எதிர்னா, இல்லை பிராயச்சித்தம் எதுவும் பண்ணலைன்னா தண்டனை அனுபவிக்கணும். இது ரெண்டு தவிர வேறு வழி கிடையாது. அப்போது இவன் என்ன பண்ணுறான் திருவேங்கடமுடையான், இந்த ஜீவாத்மா பண்ணுற பாபத்துக்கு அது சரணாகதி பண்ணவனுடைய பொறுப்பை இவன் ஏற்றுட்டான், அவனுக்கு மோட்சம் கொடுக்க போகிறான். அதுக்கப்புறம் மோட்சம் கொடுக்கறதுக்கு முன்னாடியும் நல்ல நல்ல பலனெல்லாம் கொடுத்து சந்தோஷப்படுறான். ஆனால் இந்த ஜீவாத்மா பாப்பத்தை தானே பண்ணுறது, மேலே மேலே பாப்பத்தை பண்ணால் என்ன பண்ணுறது அப்படின்னா, அப்போ அவளுக்கு என்ன பண்ணுவான்னா, அவளுக்கும் ஒரு பிரதிவிதி கையில் வச்சிருக்காங்க, அவளுக்கும் பதிலுக்கு என்ன பண்ணுறது அப்படின்னு கையில் வச்சுட்டு இருக்கான். அவளை கை விட்டு விடலை. சரி, இதை சரணாகதி பண்ணிட்டு பாப்பம் பண்ணுறது, சரணாகதி பண்ணிட்டு பாப்பம் பண்ணவாட நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன் அப்படின்னு சொல்லணும். மறுபடியும் பார்த்தோம்னா, சரணாகதி பண்ணப்புறம் யார் பாப்பம் பண்ணாலும் அவளுக்கு சரணாகதி பலிக்காது, அவளை எம்பெருமான் கைவிட்டுடுவான். பாப்பமே பண்ணாத இருக்கிறவாள் தான் எம்பெருமான் அனுகிரகம் பண்ணுவான் அப்படின்னு சொன்னால் அதுவும் ஒரு விதத்தில் சரியாக இருக்கும். ஆனால் திருவேங்கடமுடையான் அப்படி கைவிடலையா, நீ பாப்பம் பண்ணால் கூட உனக்கு ஒரு பிரதிவிதி நான் பண்ணுறேன், உனக்கு பதிலுக்கு என்னவோ அதை நான் பண்ணுறேன், உன்னை கொண்டு பிராயச்சித்தம் பண்ண வைக்கிறேன், இல்லையானா லகு சிக்ஷையானா கொடுக்குறேன், உனக்கு தண்டனையானா கொடுத்துட்றேன். இல்லை யமதர்மராஜன் இருக்காரோ இல்லையோ, அவர் காத்துன்னு இருக்கார், இவன் பண்ணுற பாப்பத்தெல்லாம் அவர் கணக்கு வச்சுட்டு இருக்கார். கணக்கு வச்சுட்டு இவன் முடிஞ்சவொடனே இவனை தன் லோகத்துக்கு கூட்டின்னு போய் அவனுக்கு சிக்ஷை கொடுக்கறதுக்கு அவருக்கு பொறுப்பு இருக்குது. அந்த பொறுப்பில் அவர் காத்துன்னு இருக்கார். இந்த பக்கம் பார்த்தா பகவான் காத்துன்னு இருக்கார், அந்த பக்கம் பார்த்தா யமதர்மராஜன் காத்துன்னு இருக்கார். ஏன்னா இவன் பண்ணுற பாபத்துக்கு பலன் கொடுக்கறதுக்கு யமதர்மராஜன் காத்துன்னு இருக்கார், இவன் பண்ணுற சரணாகதிக்கு பலன் கொடுக்கறதுக்கு பகவான் காத்துன்னு இருக்கார். அப்போ என்ன நடக்கும் அப்படின்னு கேட்டான்னா, கிருத வேதனகா விச்சித்ய ஏஷாம் கிருபே யம வசியதாம். இவனுக்கு யமனுக்கு வசப்படுறானோ இல்லையோ அதை விச்சித்ய, அதை வெட்டிடுறார். யமனுக்கும் நமக்கும் ஒரு தொடர்பு இருக்கு. என்ன ஆனாலும் சர்வே சைத்தே வசம் யாந்தி யமஸ்ய பகவான் கில அப்படின்னா சாஸ்திரம் சொல்றது. யாரா இருந்தாலும் யமனுக்கு வசப்பட்டவர்கள் தான். யமவசியதாங்கிறது எல்லாருக்கும் உண்டு. இந்த பூலோகத்தில் இருக்கக்கூடிய மொத்த ஜீவராசிகளுக்கும், பூலோகம் என்ன சம்சாரத்தில் இருக்கிற மொத்த ஜீவராசிகளும் யமனுக்கு வசப்பட்டவர்கள் தான். இது வேதமே சொல்லியிருக்கு. அதனால தான் அவனுக்கு யமன்னே பெயர். யமன் அப்படின்னா தம் வசத்தில் எல்லாரையும் வச்சிருக்கோன்னு தான் அர்த்தம் அதுக்கே. அதனால மொத்த பேரும் யமனுக்கு வசப்பட்டவர்கள் தான். ஆனால் திருவேங்கடமுடையான் என்ன பண்றாராம், இவன் சரணாகதி பண்ண உடனேயே இவனுக்கும் யமனுக்கும் ஒரு லிங்க் இருக்கும் இல்லையா, அதை கட் பண்ணிடுறார் முதல் காரியமா. விச்சித்ய ஏஷாம் கிருபே யமவசியதாம், கிருபே கருணையே ஏஷாம் யமவசிதாம், இவர்கள்லாம் யமனுக்கு வசப்பட்டவர்கள், சகல ஜீவர்களும் யமனுக்கு வசப்பட்டவர்கள் அப்படிங்கிற மாதிரி இவனும் அனாதிகாலமாக யமனுக்கு வசப்பட்டு இருக்கான்யோ, அந்த யமனுக்கு வசப்பட்டான் அப்படிங்கிறத விச்சித்ய கட் பண்ணிடுறார் அப்படின்னு அர்த்தம். இனிமேல் உனக்கும் யமனுக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது அப்படின்னு முதல்ல ஆக்கிடுற. அதனால யாரா இருந்தாலும் யமன் நம்மக்கிட்ட உரிமையை கொண்டாட மாட்டான். அதை சரணாகதி பண்ணிட்டான். அந்த விஷயத்துல நாம நிம்மதியாக இருக்கணும். ஏன்னு கேட்டால் இவன் சரணாகதி பண்ணிட்டான்னா இவன் என்னை சேர்ந்தவன், அதுக்கப்புறம் இவனுக்கு பாபத்துக்கு என்ன தண்டனை கொடுக்கணுங்கிறத நான் பார்த்துக்கிறேன், நீ பார்த்துக்க வேண்டாம்னு யமன் கிட்ட சொல்லிடுறான். இவன் பாபம் பண்ணுறானேன்னா அதை நான் பார்த்துக்கிறேன், என்ன தண்டனை கொடுக்கணும் அதை நான் பார்த்துக்கிறேன், எப்படி தண்டனை கொடுக்கணும்னா அதை நான் பார்த்துக்கிறேன், இவ்வளோ பாபம் பண்ணுறவனுக்கு எப்படி மோட்சம் கொடுப்பேன்னா அதை நான் பார்த்துக்கிறேன், உனக்கும் இவனுக்கும் கான்டாக்ட் கிடையாது, சம்பந்தம் கிடையாதுன்னு. யம தர்மராஜனுக்கும் சந்தோஷம்தான். ஆன வரைக்கும் நிறைய பேர் விட்டுட்டு போனால் சந்தோஷம் அவனுக்கு. ஏகப்பட்ட பேர் பண்ணுற ஏகப்பட்ட பாபத்தை கணக்கு வச்சுக்க வேண்டாம் இல்லையா? சரி, பாஸ் ஆகி போனால் நல்லது, ஆளை விடுங்கன்னு. அதனாலே எம்பெருமான் சரணாகதி பண்ணுறவர்களுக்கு பண்ணக்கூடிய பெரிய உபகாரம் யமனோடு கூட நமக்கு இருக்கக்கூடிய லிங்கை கட் பண்ணிடுறோம் அப்படிங்கிறது தான். அனிதரஜுஷாம் அந்தர்மூலேப்யபாய பரிப்ளவே. அனிதரஜுஷாம், எம்பெருமானை தவிர வேறு யாரும் எனக்கு கதி கிடையாது, எம்பெருமானே கதி என்று சரணாகதி பண்ணுபவர்கள். அனிதரம்னா இதரனை நம்பாதவர்கள். நீங்க இதரனை நம்பிட்டங்கன்னு வச்சுக்கோங்க, பெருமாளை நம்பாமல், அப்ப யமனும் கூட இருக்கதா இருப்பான். நீங்க எந்த தேவதையை பற்றி கொண்டாலும் யமன் உரிமை கொண்டாடுவான். உனக்கும் உண்டு, நீர் உன் பலனை நீர் கொடும், என் பலனை நான் கொடுக்குறேன்னுவான். எந்த தேவதையா இருந்தாலும் சரி, அவர்கள் அந்த பலனை கொடுக்கலாம். ஆனா யமன் கிட்டேருந்து யாரும் தப்பிக்க முடியாது. ஏன்னா பண்ண பாபத்துக்கு தண்டனை யமன் கிட்ட தான் அனுபவிச்சாகணும். சர்வே சைத்தே வசம்யாந்தி யமஸ்ய பகவான் கில, யாரா இருந்தாலும். ஆனால் அனிதரஜுஷாம், மற்ற தேவதைகளை நம்பாமல் எம்பெருமானை திருவேங்கடமுடையானை யார் நம்புகிறார்களோ அவர்களுக்கு எம்பெருமான் இந்த பலனை கொடுக்கிறான். நீங்கள் யமனுக்கு வசப்பட மாட்டீர்கள்.